வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை Spy In Amber. இந்த கதை எழுதினது இந்தியன் ஆத்தர் manohar Malgonkar. இவர் வந்து ஒரு சோல்ஜர், அதுக்கப்புறம் தான் எழுத்தாளராக மாறினார். அதனால் அவருடைய கதைகள் எல்லாம் போரின் நிழல், தியாகம், சதி, மரணத்தின் வாசனை இவையாலேயே நிரம்பி இருக்கும். இந்த கதை ஒரு எபிசோனேஜ் நாவலா, அதாவது உளவு உலகத்தை பற்றிய ஒரு நாவல். 1971 இந்தியா சீனா எல்லையில் ஏற்பட்ட பதட்டம் இந்த அரசியல் நிழலில் ஒரு சிறிய மடாலயத்திலிருந்து ஆரம்பித்தது. டெல்லி வர பயணிக்கக்கூடிய ஒரு உயிரும் ஒரு ரகசியமும், அதுதான் Spy In Amber. கதையோட பேக்ரவுண்ட் என்னன்னா, இது 1971 அக்டோபர் மாதம். சிக்கிம் நாதுல்லா பாஸ், 19,000 அடி உயரம். அங்கே பனியும் புயலும் மட்டும் கிடையாது, பயமும் ஆபத்தும் கலந்துருக்கும். இந்தியா மற்றும் சீனா இடையிலான உறவு அந்த நேரத்தில் ரொம்பவும் கூர்மையானது. அந்த பனிப்பகுதியில் ஒரு மறைந்த இடம் இருக்கும், அதுதான் ரக்கியபாஸ் மடம். அங்கே தான் இந்த கதை ஆரம்பிக்குது. ஒரு பழைய ரேடியோ கருவி கரகரக்கும் சத்தத்தோட ஒரு குறியீட்டு செய்தி ஒன்று வரும். அது என்னன்னா, the wolf pack is circling. அதனுடைய அர்த்தம் என்ன? சீன படைகள் மடத்தை சுற்றிவிட்டனர். இதுதான். அந்த மடத்தில் ஒரு புனித பொருள் இருக்குது, அதுதான் பஞ்சன் லாமாஸ் ட்ரெஷர். கதையோட மையமே இதுதான். இந்த கதையில் 4 முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்குது. முதல்ல யாருன்னா தென்சிங், 22 வயசு இளம் மாங்க். அவர் மலைகளின் குழந்தைன்னு சொல்லலாம், ஆனால் மனசுக்குள்ள இராணுவத்தின் கட்டுப்பாடு இருக்கும். அவர் ஒரு நேர்மையான கடமை உணர்ச்சியுள்ள இளைஞன். ரெண்டாவதாக இருக்கக்கூடியது கர்னல் ஜீத் சிங், இந்திய மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் அதிகாரி. அவர் ஒரு செயின் ஸ்மோக்கர், ஆனால் ஒவ்வொரு முடிவுலையும் உறுதியாக இருப்பார். அவருக்கு போர் ஒரு விளையாட்டு கிடையாது, அது கடமை. மூணாவதாக சோமோ சங், சீனாவுடைய கில்லிங் மிஷின். முன்னாடி கூர்கா சிப்பாய். 1959 லாசாவில் 14 பேருடைய கழுத்தை அறுத்தவன். அவன் ஒரு மனிதனாக இல்லை, ஆறு போட்டால் என்ன வேணால் செய்வான். நாலாவதாக இருக்கக்கூடியது பெம்பம் காசின், அரை திபெத்திய பெண். அவள் அழகு ஒரு ஆயுதம், குரல் ஒரு வலை, முடி ஒரு கொலை ஆயுதம். அவளோட வெப்பன் என்னன்னா செடக்ஷன். இவங்க 4 பேரும் ஒரே இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு சிறிய சிலை, ஒரு புனித ரகசியம், ஒரு நாட்டின் பெருமை. இந்த மடத்தில் உள்ள ஒரு வயசான ஆள் லாமா. அவர் ரேடியோகிராமை படித்து அமைதியாக தான் மண்டியிலிருந்து எழுந்திருக்கிறார். அவர் கையில் ஒரு சிறிய மரப்பெட்டி இருக்குது. அதில் புனித பொக்கிஷம் இருக்கும். மொத்தம் 3 பொருட்கள். ஒன்று 7 இன்ச்சு எமரால்டு புத்தா சிலை, இன்னொன்று 108 ரூபி பிரேயர் பீட்ஸ் மற்றும் தங்கத்தாலான ரெலிக்வாரி. அதற்குள்ள புத்தருடைய தலைமுடி இருக்கும்.
அவர் தென்சிங்கை கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த நகைகள் தவறாமல் இந்தியாவுக்கு போகணும், அப்படி தவறிடுச்சுன்னா நம்ம எல்லாம் கொன்னுடுவாங்கன்னு. அதனால தான் தென்சிங் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறார். ஒரு மலை வழியாக பனியில் மூழ்கிய பாதையில் அவர் செல்ல வேண்டியது. சிக்கிம் வழியாக இந்தியா எல்லை வரைக்கும் அவர் போகணும். அவருடைய பணி ஒரு புனித யாத்திரையாக பார்க்கப்படுது. இந்த ரகசியம் சீனாவுடைய 6th பியூரோக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அங்கேருந்து ரெண்டு நிழல்கள் புறப்பட்டு வருது. ஒன்று சோமாச்சங், இன்னொன்று பெம்பும் காசின். அவங்க ஸ்விஸ் ஆர்னித்தாலஜிஸ்ட் மாதிரி வேஷம் போட்டு வர்றாங்க. அப்படின்னா பறவைகளை ஆய்வு செய்யும் ஜோடி மாதிரி. அவங்களுடைய உண்மையான வேலை தென்சிங்கை பிடிச்சி நகைகளை பறித்து யாரும் உயிரோடு இருக்காதபடி அழிச்சிடுறது. இதுதான் பீக்கிங்ஸ் கில்லர்ஸ் அத்தியாயம், ஒரு குளிர்ந்த ரத்தத்தில் எழுதப்பட்ட கொலைக்கூத்து. இப்போ ஸ்டோரி டெல்லிக்கு போகுது. மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ், காலையில் 3 மணி. சிகரெட் புகை நிறைஞ்ச ஒரு அறையில் ஒரு ஆஃபீஸர் கர்னல் ஜீத் சிங் தனது டேபிளில் ஒரு ஃபோட்டோ பார்க்குறாரு. அதில் தென்சிங்கத்தோடைய முகம் இருக்குது. அவருக்கு பிஎம்லேருந்து நேரடியாக ஆர்டர் வந்திருக்கு. Bring the boy and the box alive, lose either you lose your stars. அவர்கிட்ட இருந்து மொத்தம் 3 பொருட்கள் தான். ஒன்று பழைய ரிவால்வர், இன்னொன்று ஆலிவ் கிரீன் ஜிப்சி. அப்போ தான் ஒரு போஸ்ட் கார்டு. அதில் குதுப்மினார் 13வது மாடியில் சிவப்பு வட்டம் அப்படின்னு எழுதியிருக்கு. அதுதான் கடைசியில் கதை முடிகிற இடம். பனியில் மூழ்கிய டாங்கங் எல்லைய வழியாக தென்சிங் நடந்து போகிறாரு. ஒரு யாக்கு மேய்க்கிறவன் தென்சிங்கை தடுத்து நிப்பாட்டுறான். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், அது யாருன்னா அது சோமோச்சங். வந்தது யாக்கு மேய்க்கிறவன் கிடையாது, சோமோச்சங். அப்போ தான் ஒரு சைலன்ஸ்டு பிஸ்டல் எடுக்க தான் ஒரே சத்தம், பனி விழுற சத்தம் மட்டும்தான் கேட்கும். தென்சிங்கை சுட்டுட்டான். தென்சிங் கீழே விழுந்துட்டாரு. அவன் உடலில் பனிக்குழியில் தள்ளி ரேடியோவில் சொல்கிறான் பேக்கேஜ் டிலைடுன்னு. ஆனால் சோமோச்சங்குக்கு தெரியாது நகைகள்லாம் தென்சிங்கனுடைய உடலில் இருக்குன்னு. அவர் புத்தா சிலையை முழுங்கி ரூபிஸை தன்னுடைய ஆடையில் வச்சு தச்சிருக்காரு. யாருன்னா தென்சிங். இதெல்லாம் சோமோச்சங்குக்கு தெரியாது. இது தெரியாமலே பேக்கேஜ் டிலைடு அப்படின்னு ரேடியோவில் சொல்லிடுறான். டெல்லியில் பெம்பம் மேடம் கிளையர் டுபாய்ஸ் அப்படின்ற பேரில் ஹோட்டல் டிப்ளமெட்டில் ரூம் எடுத்து தங்கியிருக்கா. அவளுடைய அழகு, அவளுடைய நிழல் ரெண்டுமே ஆயுதம். அவ நம்ம கர்னல் ஜீத்தோடைய உதவியாளர் கேப்டன் ரவி மல்ஹோத்ராவை அவருடைய வலையில் சிக்க வைக்கிறா. பேம்பு பாரில் சரக்கு ஊற்றி கொடுத்து அந்த இசை பேச்சில் ரவி மல்ஹோத்ரா தன்னையே அறியாமல் ஒரு ரகசியத்தை சொல்லிடுறாரு. அது என்னன்னா, the jewels will be change hands at Qutub Minar on Karwa Chauth night.
இந்த நகைகள்லாம் குதுப்மினாரில் கைமாற்றப்படும் அப்படின்ற ரகசியத்தை பெம்பம் கிட்ட ரவி மல்ஹோத்ரா தன்னையே அறியாமல் சொல்லிடுறா. அடுத்த நாள் ரவி பாத்ரூமில் இறந்து போயிடுறாரு. அவர் கையில் சூசைட் நோட். ஆனால் உண்மையில் அது பெம்பமினுடைய கைரேகை இல்லாத கொலை. கொன்னது பெம்பம், அவருடைய கைரேகை அதில் இல்லை. ரவி மல்ஹோத்ரா சூசைட் பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு அரங்கேற்றம் பெறப்பட்ட ஒரு கொலை. பனியில் விழுந்த தென்சிங் இன்னும் உயிரோட தான் இருக்காது. அவர் செத்துட்டாருன்னு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர் இன்னும் சாவலை. அவருடைய உடலில் யாக்தோல் கவசம் இருந்துச்சு. அவரை சுட்ட புல்லட்டு தட்டிக்கிட்டு போயிடுச்சு. இதெல்லாம் சோமோ சங்குக்கு தெரியாது. ஆனால் இவர் உயிரோட உயிர் பழச்சி பார்டர் ரோட்ஸ் கேம்புக்கு சென்று விழுந்து விழுந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, ஆம்பர் ஆம்பர் அப்படின்னு. அது ஒரு கோட் வேர்டு. அந்த வேர்டு ஜீத்துக்கு 40 நிமிஷத்தில் போய் சேருது. அதாவது ஆப்ரேஷன் ஆம்பர் தொடங்குது. இந்த சீன் கதையோட கிளைமேக்ஸ்னே சொல்லலாம். கர்வா சவுத் ஒரு பௌர்ணமி நைட். 10,000 பெண்கள் விரதத்தில் கீழே இருக்காங்க. 13வது மாடியில் ஜீத் முன்ஷி வேடசம் போட்டு நிற்கிறாரு. கீழே சோமோச்சாங் ஸ்னைஃபர் ரைஃபிள் எடுத்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அதில் யாருன்னா தென்சிங். அவர் கையில் அந்த ராப் இருக்குது. ஜீத் அதை எடுத்துக்கிட்டு சிரிக்கிறாரு. நகைகள்லாம் உள்ளே இருக்குது. அந்த நேரமே பெம்பமும் உள்ளே வந்துடுறா. சிவப்பு லகங்காவில் அல்டா நிறைந்த கைகளோட வர்றா. அவ டேகரோட பாயுதா ஜீத்தை பார்த்துக்கிட்டு. ஜீத் என்ன செய்யறாருன்னா ஒரு பக்கமாக விளையாடுறாரு. பாஞ்சு வந்த பெம்பம் அந்த கைப்பிடி செவரோட தாண்டி கீழே விழுந்துடுறா. 13வது மாடியிலேருந்து கீழே விழுந்துடுறா. அவளுடைய குரல் தொலைவில் ஒரு மஸ்ஜித் அசானில் கரையுது. சோமோச்சங்க் கீழே இருந்து இதை பார்த்து புரிஞ்சுக்கிறாரு. ஜீத் அந்த ரோ போலி. அவன் எம்ஐ சேஃப் ஹவுஸ்க்கு பாய்தான். யாரு? சோமோச்சங்க். அங்கே ஒரு ப்ளூ பல்பு ஒளி இருக்குது. அந்த ஒளியில் சோமோச்சங்க்கும் கர்னல் ஜீத்தும் சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சண்டையில் இடையில ஜீத்துக்கு தோளில் குண்டும் சோமோவுக்கு மார்பில் 3 தோட்டாக்களும் இறங்குது. சோமோ சாகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறான், the Buddha is inside the boy அப்படின்னு. ஜீத்து அதிர்ச்சி அடைகிறாரு. அவர் தென்சிங் வயிற்றை திறந்து பார்த்து அந்த பச்சை சிலையை எடுக்கிறாரு, புத்தா சிலையை. தென்சிங்களோடைய உடலில் தான் அந்த சிலை இருந்திருக்கு இவ்வளவு நேரமாக. அந்த பட்டடு சில்கில் போர்த்தப்பட்டு இன்னும் சூடாகவே இருக்குது அந்த சிலை.
இப்போது நவம்பர் 2, 1971. அந்த நகைகள் எல்லாம் சவுத் பிளாக் வால்ட்டில் பூட்டப்படுது. தென்சிங் உடம்புல தையல் காயத்தோடைய டார்ஜிலிங்கில் டீ கார்டனில் வேலைக்கு போகிறாரு. ஜீத் பிளட் ஸ்டைனோட குதுப்மினாரில் போஸ்ட் கார்டை பார்த்து சார்மினாரில் லைட்டை போட்டுக்கிட்டு சொல்கிறாரு, "A spy never kills in passion but only in cold blood out of necessity." இந்த ஒரு வரியை இந்த நாவலுடைய ஆன்மானே சொல்லலாம். மேலும் அந்த போஸ்ட் கார்டில் ஒரு லிப்ஸ்டிக்கோடைய மார்க்கர் மட்டும் இருந்துச்சு. அந்த லிப்ஸ்டிக் யாரோடதுன்னா பெம்பமோடது. இந்த கதையில் ஆத்தர் மல்கோங்கர் நமக்கு சொல்ல விரும்புகிற மெசேஜ் என்னன்னா, லாயல்ட்டி. ஒவ்வொருத்தரும் தங்கள் கடமைகளுக்காக உயிரை பணயம் வைக்கிறாங்க. Duty over emotion. Spike காதலும் கோபமும் லக்ஸரியும் கிடையாது. Cold war backdrop. India China அரசியல் டென்ஷன் ஒரு இன்விசிபிள் கேரக்டர் மாதிரி. ஐரணி. வெற்றி இருந்தாலும் மகிழ்ச்சி இல்லை, எல்லாம் இருளில் மறைஞ்சு போயிடுது. இது ஒரு கதை கிடையாது, இது ஒரு கோல்டு பிளட்டட் பிலாசபி. ஃபைனலாக Spy In Amber அப்படின்றது ஆக்ஷன் நாவல் கிடையாது. இது உண்மையான உளவு வாழ்க்கையின் பிரதிபலிப்புன்னு சொல்லலாம். இதில் வெற்றி சத்தமில்லாமல் வருது, காதல் உயிரோடையே புதையுண்டு போகுது. ஆனால் கடமை மட்டும் உயிரோடு இருக்குது. அதனால தான் ஜீத் சிங் சொல்லும் அந்த வரி, "A spy never kills out of anger, only out of necessity." இது ஒரு லெசன், ஒரு ஃபிலாசபி, மல்ஹோங்கரின் எழுத்தின் இதயம். Thank you for வாட்சிங். இது மாதிரியான வீடியோக்கள் பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.